ஜோதிடம் டிவி அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிகரன் சினிமாவின் பணிவான வணக்கம் நாம் இந்த பதிவில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் அவ்வாறு வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய குரு தன் பார்வைப்படும் மேஷம் மன்னி மேஷத்தில் இருந்துக்கிட்டு வ வரநிவர்த்தி ஆகிறாரு சிம்மம் துலாம் தனுசு இந்த மூன்றையும் தன்னுடைய வக்ர பார்வையினால் சில பல ஏமாற்றங்களே கண்டிப்பாக தந்திருப்பார் அதாவது இந்த ராசிக்காரன் கொஞ்சம் இது நடக்கும் நினச்சிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சியில் இருப்பாங்க அவங்களுக்கு தான் சில பாதிப்பில் கொடுத்துருப்போம் கடைசி எட்ஜில் போய் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும் ஐந்தாம் படம்னு சொல்லக்கூடிய சிம்மம் சிம்மம் என்றைக்குமே ஒரு எஃபெக்டட்டான ஒரு ராசி நம்ம எல்லாம் சொல்லுவோம் ஒரு உயர் பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரியோர்களை சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும் துளாராசிக்கும் அப்படி தான் கணவன் மனைவி சில பிரச்சனைகளை உருவாக்கி கோபதாபங்களோடு விருந்து விட்டு பிரிந்து தாய் வீட்டுக்கு செல்வதோ சில பேருக்கு கோர்ட் வரையக்கூடிய பிரச்சனைகள்லாம் கூட நடந்திருக்கும் அதே மாதிரி ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசை அந்த வக்ரப்பார்வை பார்ப்பதால் தத்தையுடன் மனோபீதம் தந்தை நீண்ட நாள் ஆசையாக தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்ல வேண்டும் என்று போக முடியாமல் அவரை தடுப்பது பெரியோர்களிடம் விவாதம் பண்ணுவது வாக்குவாதம் செய்வது இது போன்ற தன்மைகள்லாம் கண்டிப்பாக கொடுத்துருக்கும் அப்பேற்பட்ட குரு பகவான் வருகிற டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மே மாதம் ஐந்தாம் தேதி அதாவது அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தான் செஞ்சுருப்பார் இவர் வக்ர நிவர்த்தி ஆறுது அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிகளுக்கும் வித்தியாசமான பல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும் அப்போ இதில் வந்து இந்த சிம்மம் துலாம் தனுசு இவைகள் எல்லாமே சற்று அதீத நற்பலன்களை எதிர்பார்க்கலாம் இதுவரை ஏமாற்றம் தந்திருந்த அதே இடங்கள் இப்பொழுது அந்த ஏமாற்றம் வந்து விடுதலையாகி தனக்கு சாதகமான சில விஷயங்களை இவை சந்தித்திருப்பார்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குரு பகவான் வக்ரனிவர்த்தியாகி என்னென்ன நற்பலன்களை செய்யப் போகிறார் என்பதை இந்த பதிவில் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம் கும்பராசி உங்கள் ஸ்தானத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்கிற தனஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் விஜய வீரிய ஸ்தானத்தில் சில மாதங்களாக வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டிருந்தார் அதனால் உங்கள் முயற்சியில் தேவையற்ற தடை தாமதங்கள் கண்டிப்பாக வந்திருக்கும் அதனால் மன விரக்தி கூட நீங்கள் அடைந்திருக்கலாம் இன்று முதல் உங்கள் ராசியாதிபதி சனி பகவானும் அந்த குருவை பார்க்கப் போகிறார் வருமானத்தில் குறைபாடுகள் கண்டிப்பாக இருந்திருக்கும் எதிர்பார்த்தாலும் வருமானங்கள் இல்லாமல் இருந்திருக்கும் குடும்பத்தில் குதூலங்கள் இல்லாமல் ஒரு தேவையற்ற மனக்கிலேசம் ரக்தியுடன் இத்தனை நாள் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்திருப்பீர்கள் அதற்கு விடிவு காலமாக இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மேசராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் அந்த ராசியில் குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பரிபூர்ணமாக ஒரு நட்பு பார்வையாக பார்ப்பார் தனது ஐந்தாம் பார்வையாக மனைவி மக்களிடமும் நட்பு வட்டாரங்களிலும் மனக்கிளேசம் ஏற்பட்டு அதனால் ஒரு வெறுப்பு உருவாகி விரோதத்தன்மையில் இருந்திருந்தால் அவை அனைத்தும் நிவர்த்தியாகும் சில சமயங்கள் இல்லத்தால் கோபப்பட்டு கொண்டு தன் தாய் வீட்டிற்கு சென்றிருக்கலாம் இது பெண்ணாக இருந்தாலும் சரி அந்த மனக்கிளேசங்கள் நீங்கி இருவரும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் தன் அன்பை வெளிப்படுத்தி குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க செய்யக்கூடிய காலகட்டம் என்றுதான் நாம் இதை சொல்ல வேண்டும் தொழிலில் உங்களுடன் உடன் பணி செய்பவர்களும் ஆகட்டும் இல்லை உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய வேலைக்காராகட்டும் ஒரு ஒத்துழையாமை தன்மையை கடைப்பிடித்துக் கொண்டிருந்திருப்பார்கள் இது நாள் வரை இனி அவர்கள் அது எல்லாம் மாற்றே இல்லை இது நமது கடமை நாம் தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு உன்னதமான ஒரு எண்ணத்தோடு செயல்படுவதால் உங்கள் மனநிலையில் ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷங்கள் கண்டிப்பாக நிகழும் இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வு அது மட்டும் அல்லாமல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்ப்பதால் ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் பாக்கிய உன்னதி மேலோங்கும் முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும் தந்தை நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருந்த தாய் தந்தையர்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்த தீர்த்த யாத்திரைகள் புனித சேத்திரங்களுக்கு யாத்திரையை செல்வதற்கு ஒரு அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுப்பீர்கள் அதனால் அவர்கள் மனம் சந்தோஷமடைந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பார்கள் நீங்கள் வந்து பெற்றோர்கள் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு தான் வீட்டை விட்டு வெளியே போகணும் வீட்டை வெளியே போகிறீங்களா என்ன ஆசிர்வாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து நம்ம மடநாட்டை நிறைய பார்க்கலாம் அது ரயில்வே ஸ்டேஷனோ ஏர்போர்ட்டோ ரோடோ எங்கேயோ திடீர்னு பார்த்தாங்கன்னா பெரியவங்களை கீழே விழுந்து கீழேனா தன்னோட கையை கீழே தரையில தொட்டு அவங்க காலத்தொட்டு தன்னை நெத்தியில் வச்சுப்பாங்க பெரியோர்கள் ஆசீர்வாதம் அவர்கள் கண்டிப்பாக வேண்டும் என்ற தன்மையினால் வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் இது பிரணாப் மகராஜ் அப்படிம்பாங்க நம்ம வந்து அதெல்லாம் ஒரு பழமைத்தன்மை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் முன்னோர்கள் ஆசீர்வாதம் யாருக்கு ஒருவருக்கு பரிபூர்ணமாக இருக்கிறதோ அவர்கள் எந்த சூழலிலையும் எந்த கிரகத்தை பற்றியும் எந்த ஏழை நாட்டு சனி அஷ்டபத்து சனி எதை பற்றியுமே அவங்க கவலைப்பட வேண்டாம் முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருந்தால் அவங்களால ஜெயிக்க முடியும் அப்போது இந்த கும்பராசிக்காரங்கள் ஒன்பதாம் இடமே பாதகமாக வருகிறது என்று ஜோதிட கணக்கு இருந்தாலும் குரு பார்வை பெறுவதால் அந்த பாதகத்தன்மை கண்டிப்பாக நீங்கும் பெரிய பெரிய பெரியோர்களின் பரிபூர்ண ஆசி கிடைப்பதால் மனதிற்கு ஒரு நிம்மதி ஏற்படும் என்ன இருந்தாலும் எங்கள் அப்பா அவர் நடிக்கலாம் திட்டலாம் அவருக்கு முழு உரிமை இருக்கு எந்த பூமிக்கு நான் வர்றதுக்கு காரணமாக இருந்தவங்களே அவங்க தான் அப்போ நான் செய்யக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் தவறாக அவங்களுக்கு பட்டு அதனால தான் என்னை திட்டுறாங்க கோபிக்கிறாங்க என் மேல அதே நான் உணரக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கும் வரும் அது அல்லாமல் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் அந்த குரு பகவான் பார்க்கிறார் அப்போ லாபங்கள் அதிகரிக்கும் ஒரு மேன்மையான தன்மை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் தொழிலாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார்கள் வேலை செய்யும் இடத்திலும் சரி நீங்கள் செய்யக்கூடிய சுய தொழிலாக இருந்தாலும் சரி தங்களுக்கு கீழ் பணிபுரங்கள் உங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு நல்குவார்கள் அதனால் ஒரு மன சந்தோஷம் ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும் இப்போ உங்கள் ராசியிலேயே இன்று முதல் சனி பகவான் வேறு சஞ்சரிக்கப் போகிறார் அப்போ தனக்கு கீழுள்ளவர்கள் மனம் வருத்தும்படியாக எந்த நிகழ்விலையும் செய்துவிடக்கூடாது மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள் புரிய வேண்டும் கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புத பலனின்னு தான் நாம் சொல்ல வேண்டும் லாபம் பெருகினால் நமக்கு என்ன கொடுப்பதில் என்ன குறைந்து விட போகிறோம் ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம் ஏதாவது பொருட்கள் விற்று கொண்டிருந்தால் அது தேவையோ இல்லையோ வாங்கிக்க வேண்டியது பேனா வைக்கிறேன்னா வாங்கிக்கோங்க போய் ஏதாவது குழந்தைகளுக்கு கொடுங்க இது சனி பகவானுக்கும் பிரீதி குரு பகவானுக்கும் பிரீதியாயிரும் இதை நீங்கள் செய்தாலே மிகுந்த நற்பலங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும் கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒரு நற்பலன் நல்ல விஷயம்தான் ஏன்னா முயற்சியில் உங்களுக்கு எண்ணம் மேன்மே மேலோங்கும் இன்னும் முயற்சிக்க வேண்டும் என்ற எண்ணம் உத்வேகம் உங்களுக்கு அதிகரிக்கும் சனி பகவான் பேர் இன்று வந்து ராசியில் இருந்த குரு பகவான் இவரை பார்க்கிறார் இவை அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன் பொதுவாகவே நீங்கள் என்னையும் என்றுக்குமே ப சனியின் ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி சனி திசை நடந்தாலும் சரி ஏழை நடத்தனி நடந்தாலும் சரி தன்னை வந்து மிகப்பெரிய ஒரு உத்தமனாக காட்டிக்கூடாது அடியேன் என்று தான் பணிந்து செல்ல வேண்டும் தாசன் என்று நீங்கள் தங்கள் பெயரோடு உங்கள் பெயரை சேர்த்துக்கொள்ளலாம் முருகனடிமை கந்த கந்தனடிமை பைரவதாசன் சிவதாசன் ஏன் மனைவிதாசன் கூட சொல்லிட்டு போகல தப்பே கிடையாதுங்க